குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையில பெரம்பலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. அது சம்பந்தமாக இந்த வீடியோல பார்க்கலாம். Assistant data operator post அப்படிங்கிறதையும் பணி காலியிடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தா போதும். டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் அல்லது டிப்ளமோ சர்டிஃபிகேட் கம்ப்யூட்டர் கோர்சஸ்ல ஏதாவது முடிச்சிருந்தாலும் ஓகே. கண்டிப்பா பார்த்தீங்கன்னா ஒன் இயர் ஆவது கம்ப்யூட்டர்ல நம்ம வந்து ஒர்க் பண்றதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறதையும், ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ இயர்ஸ் வரைக்குமே இருக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. Assistant டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்காக பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ரூபாய் சம்பளம் இருக்கும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. டைரக்டா ஷார்ட் லிஸ்டிங் இன்டர்வியூ தான் இருக்கும், எதுவும் எக்ஸாம்ஸ் கிடையாது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை ஐந்து மணிக்குள் மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலுவலர் மற்றும் மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலகு நூத்தி அறுபத்தி நாலு இரண்டாவது தளம் அப்படிங்கிற திருச்சி மெயின் ரோட்ல இருக்கிற இந்த ஆபீஸுக்கு வந்து நீங்க உங்களுடைய விண்ணப்பத்தை வந்து அனுப்பணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து டைப்பிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா எலிஜிபிலிட்டி ஆனவங்க. டைப்பிங் இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுலேயுமே முடிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ப்ரிஃபரன்ஸ் அதிகமா இருக்கும். கண்டிப்பா ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அடுத்தது இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இதே பேஜ்லயே செகண்டா கொடுத்துருக்காங்க. இது எப்படி ஃபில் பண்றதுங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ இங்க பேஸ்ட் பண்ணிக்கோங்க. Applicant form for the post of அப்படிங்கிற இடத்துல நீங்க assistant data entry operator post அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பெயர், இரண்டாவது உங்களுடைய தந்தை பெயர் அல்லது கணவர் பெயர் எழுதிக்கலாம். டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய வயது, ஜெண்டர், நேட்டிவிட்டி டிஸ்ட்ரிக்ட், குறிப்பிட மாவட்டம் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்க எழுதிக்கணும். அடுத்து திருமணம் ஆனவரா ஆகாதவரா அப்படிங்கிறத நீங்க ஃபில் பண்ணிக்கணும். அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன்ங்கிற இடத்துல உங்களுடைய முழு முகவரிகளை எழுதுங்க. மொபைல் நம்பர், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத. ஸோ இதில் நீங்கள் பார்க்க வேண்டியது என்னன்னா, கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் நீங்கள் டுவெல்த்து முடிச்சிருந்தாவே போதுமானது. ஸோ அதனால டுவெல்த்து நீங்கள் படிச்சிருந்தா கண்டிப்பாக எலிஜிபிலிட்டி தான், நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது சம்பந்தமா அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது வேற ஏதாவது டிப்ளமோவோ இல்லை பிஜி டிகிரி ஏதாவது முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அதை மென்ஷன் பண்ணலாம். அடுத்தது ரிலிஜியன் அண்ட் கம்யூனிட்டி, மதம் என்ன ஜாதி என்ன அப்படிங்கிறத வந்து இங்கே நீங்கள் எழுதணும். அடுத்தது ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ், கண்டிப்பாக ஒன் இயராவது எதையாவது ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அது சம்மந்தமாக இங்கே நீங்கள் டீட்டெயிலாக எழுதிக்கோங்க. நீங்கள் டிசபிலிட்டி பர்சனாக இருந்தீங்கன்னா இதை ஃபில் பண்ணுங்க, போட்டுருங்க. இல்லைன்னா நீங்கள் அதை பிளாங்காக விட்டுடலாம்.
விடோ இல்லை டைவர்ஸ் இந்த மாதிரி யாராவது இருக்கீங்க அப்ளை பண்றீங்கன்னா அது சம்பந்தமான சர்டிஃபிகேட் நம்பரை இங்கே டைப் பண்ணிக்கோங்க. கிரிமினல் கேசஸ் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஸோ அதனால் இங்கே நோங்கிறத ஃபில் பண்ணிக்கிட்டு உங்களுடைய சைனை இங்கே நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. பிறகு உங்களுடைய mark sheet, community certificate, experience certificate attach பண்ணிட்டு இந்த பேராகிராஃப்ல கொடுத்திருக்கிற குழந்தை பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலகு நூத்தி அறுபத்தி நாலு, இரண்டாவது தளம், M M plaza, Trichy main road, Perambalur six two one two one two அப்படிங்கிற முகவரிக்கு பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அஞ்சு மணிக்குள்ள நீங்க ரெஜிஸ்டர் போஸ்ட் பண்ணிருங்க. ஸோ இதே மாதிரியே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்ஸ் வந்து விடுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது சம்பந்தமாக ஏதாவது தகவல் வந்துச்சுன்னா நம்ம சேனல்ல அப்டேட் பண்றோம். அப்படி இல்லைன்னா நீங்க இப்போ Perambalur dot N I C dot in அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் என்னவோ அந்த டிஸ்ட்ரிக்ட் நேமை டைப் பண்ணிட்டு டாட் என்ஐசி டாட் இன் அப்படின்னு நீங்க டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுல ரெக்குவயர்மெண்ட்ல இருந்துச்சுன்னா நீங்க அதை வந்து ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணலாம். இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க.